இங்கே ஒரு பொண்ணு இருக்கா. அவ சொத்துக்கு ஆசைப்பட்டுட்டு தன்னோட வருங்கால மாமியாரே விஷம் வச்சு கொல்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கா. நல்ல வேளை இந்த விஷயம் அவங்களுக்குமே தெரிஞ்சிருது. அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அவ என்னையே கொல்ல முயற்சி பண்ணியிருப்பா. இந்த மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் என் குடும்பத்துக்கு செட் ஆகாது, அவளை மட்டும் நான் கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னா மொத்த சொத்துமே அவ எடுத்துட்டு போயிடுவா. இப்போவே நான் இதுக்கு ஒரு வழி பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும் போது தன்னோட ரெண்டாவது பையன் வந்து அந்த வீட்டில் இருக்கிற வேலைக்கார பொண்ணை நான் காதலிக்கிறேன், எனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவ ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, நீ போய் போய் ஒரு வேலைக்காரியா காதலிக்கிறேன்னு கேட்டா எனக்கு அவளை தான் பிடிச்சிருக்கு, நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறான். ஸோ இப்போ வேற வழியே இல்லை, அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும். இந்த நேரத்தில் தம்பிக்காரன் வேற வந்து வேலைக்காரியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படியாவது தடுத்தாகணும் அப்படின்னா அந்த பொண்ணோட பெரியம்மா வீட்டுக்கு வர சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்க பொண்ணை வந்து என்னோட பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு. அவங்க இவங்களை பார்த்த உடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா தன்னோட மொத்த குடும்பத்துமே கொன்னு குவிச்ச ஒரு கொலகாரி தான் இவங்க. அந்த அதிர்ச்சியில் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுகவும் இவங்களுக்கு என்ன ஆச்சு, இவங்க கிட்ட சம்மந்தம் பேச போனா இவங்க அப்படியே மயங்கி விழுந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் அந்த வேலைக்கார பொண்ணுக்கும் தெரிஞ்சிருது. ஸோ அதனால இவளும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் பெரியம்மாவும் சேர்த்துறா. டாக்டரும் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், 2 லட்ச ரூபா பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவகிட்ட 2 லட்ச ரூபா பணத்துக்குலாம் வாய்ப்பே இல்லை, இவளே ஒரு வேலைக்கார பொண்ணு தான், என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் போது அவளோட முதலாளி அங்க வந்து பணத்தை பத்திலாம் நீ கவலைப்படாத, உனக்கு உதவி பண்ண நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் தேவையான பணத்தெல்லாம் கட்டிட்டு அதுக்கு பதிலாக நீ எனக்கு ஒரு உதவி செஞ்சா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்ன உதவி கேட்க போறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னா இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.